ஹாய், நான் மேகலா. ஆவணி மாதம் வியாழக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. இந்த வழிபாடு 2024 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வருது. மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணணும். ஆவணி வியாழக்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி சங்கடஹர சதுர்த்தி வர்றது ரொம்ப நல்ல நாள். அந்த நாளில் விநாயகரை கடன் தொல்லை இருக்கிறவங்க, கேது தோஷம் இருக்கிறவங்க, கேது தசாபுத்தி நடக்கிறவங்க சாண பிள்ளையார் பிடித்து அந்த பிள்ளையாருக்கு எண்ணெய் காப்பு செய்கிறது ரொம்ப நல்லது. தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் பச்சை பயிறு பரப்பி அதற்கு மேலே ஒரு கலச செம்பு வைக்கணும். கலச செம்பு நிறையிற அளவுக்கு தேன் கலக்கணும். தேன் வச்சு தேன் ஊற்றிருப்போம்ல, அந்த கலசத்துக்கு மேலே ஒரு சின்ன தட்டு வச்சு தட்டில் அச்சு வெள்ளை தீபம் ஏற்றணும். விநாயகருக்கு பாசிப்பயிறு சுண்டல் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யணும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும், கேது தோஷம் இருக்கிறவங்க, கேது தசாபுத்தி நடக்கிறவங்க தொடர்ந்து 48 நாட்கள் இந்த தீபம் ஏற்றணும். இந்த கலசம் வச்சு தீபம் ஏற்றணும். எல்லோருக்கும் விநாயகர் ஆசி கிட்டட்டும். Thank you.